எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகாருங் இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை குயவன் சேனாதிபதி ஆனான் இதை நான் உங்களுக்காக சொல்றதுக்காக எழுதி கொடுத்தது திலகம் ஆண்டி அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாமா சபாஷ் தலைப்பு என்ன சொன்னீங்க குயவனா இது என்ன புது வார்த்தை அப்படின்னு யோசிக்கிறீங்களா குழந்தைங்களா குயவன்னா என்னன்னு சொல்லட்டுமா இப்போ ஒரே வெயிலாக இருக்குல்ல ஜில்லுன்னு தண்ணி குடிச்சா எப்படி இருக்கும் ஜாலியாக இருக்கும்ல ஆனால் அந்த காலத்தில் எல்லாம் இல்லாதப்போ ஜில்லுன்னு தண்ணி குடிக்கணும்னா என்ன பண்ணாங்க தெரியுமா மண் பானையில கொஞ்ச நேரம் தண்ணியை ஊற்றி வைப்பாங்க அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தண்ணியை இருந்து எடுத்து குடித்தா ஜில்லுன்னு இருக்கும் மண்பானை மண்ணை வச்சு பண்ணுற மற்ற விஷயங்களை பண்ணுறவரு தான் குயவன் சரி கதைக்கு போகலாமா சீர்காழிங்கிற ஊரில் ஒரு குயவன் மண் பாண்டங்கள் பண்ணி அதை கொண்டு போய் பூம்புகாருங்கிற ஊரில் விற்றுட்டு வருவார் பூம்புகாருங்கிறது ஒரு வணிகத்தலம் வணிகம்னா என்ன தெரியலையா போய் உங்கள் அப்பா அம்மாவை கேட்குறீங்களா சரி பூம்புகாரில் நிறையா வணிகர்கள் இருப்பாங்க அதுவும் வாரம் அங்கே சந்தை நடக்கும் சந்தைக்கு போயிருக்கீங்களா பசங்களா காய்கறி சந்தை பழ சந்தை போயிருக்கீங்களா சபாஷ் போகாதவங்க உங்கள் ஊரில் பக்கத்தில் எங்கே சந்தை நடக்குதுன்னு கேட்டு ஒரு முறை போயிட்டு வாங்க நல்ல அனுபவமாக இருக்கும் இந்த சீர்காழியில் இருக்கிற குயவன் வாராவாரம் பானைகள் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பூம்புகார்ல விற்பார் ஒரு நாள் குயவன் மண்பானை செஞ்சு அதை சரி பார்க்கும்போது ஒரு பானை உடஞ்சு அதோட சில்லு நெத்தியில் வந்து பட்டு ரத்தம் வந்துருச்சு கொஞ்ச நாளில் அதுவே ஒரு வடுவாக மாறிடுச்சு இதெல்லாம் கண்டுக்காத அந்த குயவன் அடிப்பட்டதெல்லாம் ஒரு பொருட்டா பார்க்காம அவர் மாட்டுக்கு தன்னோட வேலையை பண்ணிட்டு வந்தார் வாழ்க்கை நல்லாவே போயிட்டு இருந்துச்சு அப்போ திடீர்னு அந்த ஊரில் பஞ்சம் தலை விரித்து ஆடுச்சு பஞ்சம்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா பஞ்சு இல்லை குழந்தைங்களா பஞ்சம் பஞ்சம்னா பற்றாக்குறை இப்போ ஒரு நூறு பேர் இருக்கிற இடத்துல இருபதே இருபது தான் இருக்குதுன்னு வச்சுப்போமே நூறு பேருக்கும் பசிக்குது அப்போ என்ன பண்ணுறது அதுதான் பற்றாக்குறை பஞ்சம் அப்படின்னா உணவு பற்றாக்குறைன்னு அர்த்தம் வேற வழி தெரியாமல் அந்த ஊரை விட்டு போயிடலான்னு நினச்ச அந்த குயவன் பூம்புகாருக்கு குடி போகிறார் ஆனால் அங்கே விற்கிற விலைவாசிக்கு அவரால் வெறும் மண்பானை பண்ணி மட்டும் வாழ்க்கையை ஓட்ட முடியும்னு தோணலை சீர்காழிங்கிற சின்ன ஊரை விட்டு பூம்புகாருங்கிற பெரிய பட்டணத்துக்கு போகும்போது தங்கிறதுக்கு இடம் வேலை செய்கிறதுக்கு இடம் மண்பானை பண்ணி விற்றா அதுலேருந்து வர வருமானத்தை வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல குழந்தைங்களா அதனால் அந்த குயவர் என்ன பண்ணார் வேற ஏதாவது வேலை தேடலான்னு முடிவு பண்ணார் அப்போ பூம்புகார சோழர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த சமயம் அரண்மனையில் வேலை செய்கிறதுக்கு ஆட்களை தேடிகிட்டு இருந்தாங்க அதனால் இந்த குயவன் என்ன பண்ணார் அரண்மனையில் ஏதோ ஒரு வேலைக்கு சேர்ந்துக்கிட்டார் இப்படி கொஞ்சம் காலம் போச்சு கொஞ்ச நாளில் பக்கத்து நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் போர் மூண்டுடுச்சு போர் சமயத்தில் யாரையெல்லாம் வீரர்களாக தேர்வு செஞ்சு போருக்கு அனுப்ப முடியுமோ அவங்க எல்லாரையுமே அனுப்புவாங்க அரண்மனையில் வேலை செஞ்சிட்டு இருந்த எல்லாரையும் அரசவைக்கு வர சொன்னாங்க அரசவையில் இருக்கிற மந்திரிகள் அங்கே இருக்கிற ஆட்களை போருக்கு தேர்வு செய்ய ஆரம்பிச்சாங்க அதில் நம்ம குயவனும் மாட்டிக்கிட்டார் தேர்வு செய்யப்பட்ட எல்லாரையும் அரசர் முன்னாடி போய் நிறுத்துறாங்க அரசர் அந்த குயவனை பார்த்து எந்த ஊர் எங்கே இருந்து வர அப்படின்னுலாம் விசாரிக்காம அவர் இருந்த வடுவை மட்டும் பார்த்துட்டு இவர் பெரிய வீரன் போல இருக்கு போன முறை நடந்த போர்ல செஞ்ச வீரச் செயல்களில் அவருக்கு வீரத்தழும்பு ஏற்பட்டிருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சி அந்த குயவனை கை காமிச்சு இவனையே சேனாதிபதியாக அப்படின்னு தீர விசாரிக்காமல் முடிவு பண்ணிட்டு போயிட்டார் குயவனுக்கு ஒரே ஆச்சரியம் என்னது நாம் சேனாதிபதியா நமக்கும் போருக்கும் சம்மந்தமே இல்லையே ஆனால் அரசர் இப்படி அறிவிச்சுட்டாரே நம்ம போய் உண்மையை சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அரசே அரசே அப்படின்னு கத்திக்கிட்டே அரசர் பின்னாடியே ஓடினாரு குயவர் ஆனால் அரசர் அதுக்குள்ளே வேற முக்கியமான விஷயத்த ஆலோசனை பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவசர அவசரமாக போயிட்டாரு இந்த குயவனால் அரசர்கிட்ட பேசவே முடியல குயவனுக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு அரசர்கிட்ட உண்மையையும் சொல்ல முடியல ஆனால் வேலைக்கு போகணும் அப்படின்னா போர் தொழிலை பற்றி எதுவுமே தெரியாது என்ன பண்ணுறது அப்படின்னு கடுமையாக சிந்தித்தான் சிந்திக்கும் போது இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற வேலையை ஸ்ரத்தையாக கற்றுக்கிட்டு அதை நல்லா பண்ணால் என்ன அப்படின்னு யோசிக்கும்போது போருக்கு போனால் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் என்னென்ன செய்யணும் எப்படியெல்லாம் திறமையாக போர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி வகுப்புகள் எங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே எல்லா இடத்துக்கும் போய் இவர் கற்றுக்கிறாரு கடினமா உழைப்பை போடுறாரு ஒரு சிறந்த போர் வீரனாக மாறுறதுக்கான எல்லா முயற்சியையும் எடுக்கிறார் ஒரு சிறந்த போர் வீரனாக அவர் ஆகும்போது போர் நெருங்கி வந்துடுச்சு போருக்கு போய் வெற்றி பெற்று திரும்பி வந்து அரசர்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு குயவன் முடிவெடுத்து போருக்கு போய் ஜெயிச்சுட்டு வெற்றி வீரனாக திரும்பி வராரு போரில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துறாரு ராஜா அப்போ புதுசா நாம தேர்வு பண்ண சேனாதிபதி தான் வெற்றிக்கு காரணம்னு சொல்லி குயவனை கூப்பிட்டு பாராட்டுறாரு அரசருக்கு மறுபடியும் குயவன் நெத்தியில இருக்கிற தழும்பு கண்ணில் படுது இது எந்த போர்ல ஏற்பட்ட வீர தழும்பு சேனாதிபதி அப்படின்னு கேட்குறாரு அதுக்கு குயவன் உடனே இது வரைக்கும் நடந்த எல்லா உண்மையையும் அப்படியே சொல்லிடுறாரு அவர் ஒரு குயவனா சீர்காழியில் இருந்தது பஞ்சம் வந்தது பூம்புகாருக்கு வந்தது அரண்மனையில் வேலைக்கு சேர்ந்தது போர் வீரனா தேர்வானது சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டது போர்ல வெற்றி பெற்றதுன்னு எல்லாத்தையும் மூச்சு விடாம சொல்லி முடிக்கிறார் அரசருக்கு அதை கேட்டு அதிர்ச்சியாவும் இருந்தது ஒரு பக்கம் வெக்கமாகவும் இருந்தது நம்ம சரியாக விசாரிக்காமல் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டோமே அப்படின்னு அப்போ சேனாதிபதியான அந்த குயவன் அரசருக்கு நன்றி சொல்றார் அரசர் எதுக்கு இவன் நமக்கு நன்றி சொல்கிறான் அப்படின்னு குழம்பி போது அதுக்கு அந்த சேனாதிபதி என்ன சொன்னார் அரசே இந்த போருக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு நினச்சேன் ஆனால் உங்களுக்கு வேற முக்கியமான வேலை இருந்ததுனால உங்களால் என்னோட பேச முடியல என்னை நம்பி நீங்கள் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கீங்க அந்த பொறுப்புக்கு சரியான பயிற்சி மூலமாக என்னை நான் தகுதியானவனாக ஆக்கிக்கணும் அப்படின்னு நான் நினச்சி ஸ்ரத்தையோட விடாமுயற்சி பண்ணேன் அதுக்கான வெற்றியும் இப்போ எனக்கு கிடச்சிருச்சு இது எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் காரணம் அரசே அப்படின்னு சொல்லும்போது அரசர் சிரிச்சுக்கிட்டே அவரை வாழ்த்தினார் அதுக்கப்புறம் சேனாதிபதியா அந்த குயவன் பல போர்களில் வெற்றி பெற்று அந்த அரசாங்கத்தை மேலும் மேலும் விரிவடைய செய்யறதுக்கு பொறுப்பானார் என்ன குழந்தைங்களா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா குழந்தைங்களா இது வரைக்கும் பதினாறு பஞ்சதந்திர கதைகளுக்கு வித்தியாசமான முடிவை நீங்க கேட்டீங்க இந்த வித்தியாசமான முடிவு இருக்கிற பஞ்சதந்திர கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்து என்ன பண்ணலான்னு நானும் யோசிக்கிறேன் நீங்களும் யோசிக்கிறீங்களா உங்களுக்கு எந்த மாதிரி கதைகள் கேட்கணும்னு நீங்கள் எனக்கு சொல்கிறீங்களா சரி இன்னொரு கதையோட நான் சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க